நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Good morning.
Good morning. Good morning செல்லம்.
ராத்திரி நிறைய துணி ஈரமாயிடுச்சு. நானும் அம்மாவும் ராத்திரி முழுக்க இவனையே தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னாச்சு
ஒன்னும் இல்ல
கார்த்திக்? கார்த்திக் என்னாச்சு? கார்த்திக் என்னாச்சு?
அர்ச்சனா, என்னால புரிஞ்சுக்க முடியுது. உனக்கு நாள் பூரா குழந்தைய கவனிச்சுக்கிறதுலயே சரியா போயிடுது. ஆனா எனக்கும் கொஞ்சம் டைம் ஒதுக்கு. I miss you
I know Karthik. ஆனா நீங்களே பாக்குறீங்களே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இந்த சாரை கவனிக்கிறதுலே நேரம் சரியா இருக்கு. கொஞ்சம் கூட டைம் கிடைக்கிறது இல்ல.
அர்ச்சனா. நான் நாள் பூரா ஆபீஸ்ல இருக்கேன். காலையில சாயந்தரம் மட்டும்தான் கொஞ்சம் டைம் கிடைக்குது. அந்த கொஞ்ச நேரத்தையும் நான் உன் கூட செலவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஆனா கார்த்திக் உங்களுக்கே தெரியுதுல்ல, காலையிலேயே இவன் எழுந்துடுறான். அதுக்கப்புறம் இவனுக்கு மசாஜ் பண்ணி குளிப்பாட்டி ட்ரெஸ் போட்டு நிறைய வேலை இருக்கு. கார்த்திக், இப்ப நம்ம லைஃப் முன்ன மாதிரி கிடையாது. நான் சொல்றது புரியுதா?
நல்லாவே புரியுது.
அதே மாதிரி நான் உங்களை மிஸ் பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. நானும் உங்களை ரொம்பவே மிஸ் பண்றேன். இப்பெல்லாம் சாயங்காலத்துல கூட நம்மளால ஒன்னா இருக்க முடியல. இருந்தா கொஞ்சமாவது நாம பேசிக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கணும் கார்த்திக். அதுக்கப்புறமா நம்ம குட்டி சார் பெரிய பையன் ஆயிடுவான். இல்ல அம்மா கூட சொன்னாங்க, இவ கொஞ்ச நாள் நம்ம ரொட்டீனுக்கு ஆயிட்டானா அப்புறம் நம்ம சாப்பிடும் போது சாப்பிடுவான், நம்ம தூங்கும் போது தூங்குவான்.
ம்.
சரி, இதெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன்.
இந்தா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, குழந்தைக்கு இன்னைக்கு இன்ஜெக்ஷன் போடணும்.
அஃப்கோர்ஸ் அப்பாயின்மெண்ட் ஒரு மணிக்கு தானே?
நீங்களும் என் கூட வருவீங்கல்ல?
ஏன் வர மாட்டேன்? இன்னைக்கு இவனுக்கு முதல் இன்ஜெக்ஷன் போட போறாங்க. ரொம்ப வலிக்கும்ல?
ம்.
எனக்கு நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள பயமா இருக்கு கார்த்திக். ஹாஸ்பிட்டல்ல நான் இவனை எப்படி சமாளிக்க போறேனே தெரியல.
நீ கவலைப்படாத அர்ச்சனா, எல்லாம் சரியாயிடும். இத பத்தியெல்லாம் நீ அதிகமா யோசிக்காத. நான் ஒரு மணிக்குள்ள வந்துருவேன், சரியா?
ம்.
இந்தாங்க மாத்திரை போட்டுக்கங்க. உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல.
ம்
நேத்து சம்மந்தியம்மா அர்ச்சனாவை எப்ப அனுப்புறேன் என்னன்னு எதுவும் சொல்லவே இல்லைங்க. நான் வேணா மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா? ஏன்னா அர்ச்சனா வீட்டுக்கு வரும்போது நம்ம நிறைய ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கும். அவளோட ரூமை ரெடி பண்ணி வைக்கணும், குழந்தைக்கு எல்லாம் வாங்கி வைக்கணும்.
ம்
நாம ஒண்ணு பண்ணலாமாங்க? ஆச்சாரிய வீட்டுக்கு கூப்பிடலாமா? வேற ஏதாவது ரூம்ல தேவைப்பட்டா அவர் செஞ்சு கொடுத்துடுவாரு. ஏன்னா அர்ச்சனா இந்த தடவை வந்தா நிறைய நாள் இருப்பா. சரிதானே?
ம் சரி.
நீங்க நான் சொல்ற எதையும் சரியாவே கேட்கலையே.
ஆம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லு.
என்ன கேட்டீங்க? நான் சொல்றத கேட்கறதுல உங்களுக்கு இஷ்டமே இல்ல போல இருக்க. அர்ச்சனாவும் பேரனும் இங்க வந்து தங்கறதுல உங்களுக்கு விருப்பமே இல்லையா?
எனக்கு எப்படி விருப்பம் இல்லாம இருக்கும்? எனக்கும் பேரன் கூட இருக்கணும், விளையாடணும்னு ஆசை இல்லாமலா இருக்கும்? ஆனா என்னால உன்ன மாதிரி படபடப்பா அவசர அவசரமா எதுவும் செய்ய முடியாது.
நான் எங்க அவசரப்பட்டேன்? அர்ச்சனா இங்க வந்து தங்கிதானே ஆகணும். அத பத்தி தானே நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
இது பாரு ராதிகா, நீ எப்பவும் ஒரு விஷயத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற. ஆனா நான் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்ல. உனக்கு நாள் பூரா என்ன யோசனை? அர்ச்சனா எப்ப வருவா, அவ வந்தா என்ன ஏற்பாடுகள் பண்ணணும், இவ்வளவுதானே? ஆனா அவ புகுந்த வீட்டுல என்ன நினைக்கிறாங்கன்றத பத்தி நீ எப்போவாவது யோசிச்சிருக்கியா? உனக்கு எப்பவும் உன் பிடிவாதம் தான் முக்கியம்.
என்னங்க மருந்து? நான் ஒருத்தி நேரம் காலம் தெரியாம இவர்கிட்ட என்னென்னவோ பேசிட்டேன், அவரை கோவப்படுத்திட்டேன்.
<laughs> ம் welcome my baby. <laughs> Hello Guna sir, அது நாளைக்கு நம்ம மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல ராகவன் சாரோட, அதை நாளானைக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. ஆ சாயந்தரம் மீட்டிங் நடக்கும். ஒரு தடவை நீங்க பெரியப்பா கிட்ட பேசிருங்க. ஆ ஓகே. நாளைக்கு பூராவும் நான் உன் கூட தான் இருப்பேன். அப்புறம் சாயந்தரம் ம் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஆனா ராத்திரி இப்பெல்லாம் அர்ச்சனா ராத்திரி அம்மா பக்கத்துல எல்லாம் இருக்கா. நான் என்ன பண்றது? ஆ, இது நல்ல ஐடியா. எல்லாத்தையும் நானே அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஆ ஹலோ. ஆ
சொல்லு வந்தனா, என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்?
அதான் சர்ப்ரைஸ்ல எப்படி இப்பவே சொல்ல முடியும்? சாயந்தரம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். அப்பதான் என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லுவேன். ஆமா, நீங்க எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
அப்ப நீயும் வெயிட் பண்ணு.
வந்தனா,
மா வாங்கம்மா.
வந்தனா, இது என்னன்னா ஜவுளி கடையில இருந்து ஆள் வந்தாங்க, இந்த புடவைய கொடுத்துட்டு போனாங்க.
ம்
எப்பமா இந்த புடவைய வாங்குன? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அம்மா, இது நான் வாங்கல, உங்க பையன்.
என்ன?
ஆமா, அது வந்து நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. வந்தனா, நீ என்ன சொல்லிட்டு இருந்த? சூர்யாவா இந்த புடவைய வாங்கினா?
ஆமாம்மா, வேலண்டைன்ஸ் டே கிஃப்டா கொடுத்திருக்காரு. என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்ல, சர்ப்ரைஸா கொடுக்கறாராம்.
வந்தனா, அப்படின்னா என்னம்மா?
அம்மா, அதாவது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு நாம நமக்கு பிடிச்ச கிஃப்ட கொடுக்கறது மூலமா அவங்க நமக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்றதுக்காக நம்மளோட அன்பை வெளிப்படுத்தலாம்.
ம், அதெல்லாம் சரி. வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் நாம இதெல்லாம் சொல்லணுமா? நம்ம மனசுக்கு நெருக்கமானவங்க எப்பவுமே நம்ம மனசுக்கு நெருக்கமானவங்களா தானே இருப்பாங்க.
ஆமாம்மா, ஏன்னா எப்பவும் இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால இந்த வேலண்டைன்ஸ் டே தான் நம்ம அன்பை வெளிப்படுத்த சரியான நாள்.
சரி, எப்படி சொல்றது? அத அதாவது இப்போ புருஷன் பொண்டாட்டியெல்லாம் இத சொல்லிக்க மாட்டாங்களே.
அம்மா, சொல்ல முடியும்.
அப்படியா? அப்படி சொல்ற விதமா தான் சூர்யா புடவை வாங்கி கொடுத்திருக்கானா? நாம அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கலாமா?
அம்மா, நீங்க அப்பாவுக்காக தானே கேக்குறீங்க?
சும்மா இரு வந்தனா. ஷோ, எப்படி பேசுறா பாரு. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்லவா?
சொல்லுங்க.
இன்னைக்கு உங்க மாமா என் மேல கோவமா இருக்காருமா.
அப்படியா? பரவாயில்ல, இருக்கட்டும். அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலான நாள்னு சொல்லணும்.
இல்ல இல்ல, நான் அப்புறமா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மா, கொஞ்சம் வித்தியாசமா அவரை சமாதானப்படுத்தலாம்ல?
அதெல்லாம் என்னால முடியாது.
அம்மா, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நானும் சூர்யாவும் இதெல்லாம் பாத்துக்கிறோம்.
இல்ல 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 வந்தனா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. உங்களுக்குள்ள நீங்க என்ன கொண்டாடினாலும் சரி, ஆனா உங்க மாமனாருக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
அம்மா, நீங்க அன்பா ஏதாவது செய்யும் போது அப்பாவுக்கு அது பிடிக்காம போகுமா? வாய்ப்பே கிடையாது.
என்னால இதெல்லாம்.
அம்மா போதும், இதுக்கு மேல எதுவும் சொல்லாதீங்க. நீங்களும் அப்பாவும் இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேவை கொண்டாடுறீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா, நீங்க உட்காருமா, நான் போய் டோக்கன் வாங்கிட்டு வரேன்.
ம்
ம், சரியா?
சரிம்மா.
நீ பயப்படாம இரு என்ன? அம்மா அப்பா ரெண்டு பேரும் பக்கத்திலேயே தான் இருப்போம். அப்பா நேரா இங்கேயே வந்துருவாரு. ஆ மணி ஒன்னாக இன்னும் பதினஞ்சு நிமிஷம் பாக்கி இருக்கு. அதுக்குள்ள அப்பா வந்துருவாரு. இந்த இடத்துலதான் நான் என் டைரிய தொலைச்சிட்டேன். உனக்கும் தெரியும்ல? பரவாயில்ல விடு. இனிமே அம்மா அதை பத்திலாம் யோசிக்க போறதில்ல. உனக்கு முதல் ஃபங்க்ஷன் பண்ணப்ப கூட அம்மா எவ்வளவு டென்ஷனா இருந்தல்ல. ஆனா இன்னைக்கு உனக்கு முதல் இன்ஜெக்ஷன். அம்மா வேற எதை பத்தியுமே யோசிக்க போறதில்ல.
நமக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கு அர்ச்சனா.
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அர்ச்சனா, எப்படி இருந்தாலும் இன்ஜெக்ஷன் போட்டுதானே ஆகணும். பயப்படாதம்மா, குழந்தைக்கு அப்படியெல்லாம் ஒன்னும் ஆயிடாது. முதல்ல நீ தைரியமா இருக்கணும், புரியுதா? கார்த்திக் இன்னும் வரலையேம்மா. நான் உன் கூட கிளம்பி வந்தது நல்லதா போச்சு.
ஆமாமா, இன்னும் அவர் வரத்துக்கு பத்து நிமிஷம் இருக்கே. நம்மள அவங்க கூப்பிடுறதுக்குள்ள அவர் வந்துருவாரு.
மிஸ்ஸஸ் அர்ச்சனா,
ஆ ஆ
ஆ, நாங்கதான். இவ்வளவு சீக்கிரமா கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் இன்னும் வரல, அதனால நீங்க உள்ள போலாம்.
ஆ சரி.
அப்படின்னா நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. எங்களுக்கு அப்புறம் யார் அப்பாயின்மெண்ட் வாங்குனாங்களோ அவங்கள முன்னாடி அனுப்பிடுங்க. குழந்தையோடைய அப்பா இன்னும் வரல.
அர்ச்சனா, கார்த்திக் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு இருப்பா. இல்ல ஒருவேளை ஆபீஸ்ல கொஞ்சம் வேலையில பிஸியா இருக்கலாம்ல. வா, நம்ம போலாம். வா வா அர்ச்சனா.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
டாக்டர், குழந்தைக்கு ரொம்ப வலிக்காதுல்ல?
நீங்க ரெண்டு பேரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி குழந்தைக்கு ஜுரம் வரலாம். அதுக்கு நான் உங்களுக்கு தனியா மருந்து எழுதி தரேன். அதோட கொஞ்சம் ரேஷஸும் வரலாம், லேசா வீக்கம் ஏற்படலாம்.
ஆ.
அம்மா, நீங்க கொஞ்ச நேரம் குழந்தை பக்கத்துல இருங்க. நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி சரிங்கண்ணா, எல்லாத்தையும் நாங்க கிளியர் பண்ணிடுறோம். இதோ வந்துகிட்டே இருக்கோம். சரிங்கண்ணா, வாப்பா.
வந்துட்டேன்பா. ஒரு நிமிஷம்
பாரு.
ஹலோ அர்ச்சனா.
எங்க இருக்கீங்க?
வாப்பா.
அர்ச்சனா, நான் மீட்டிங்க்கு போறேன். உனக்கு அப்புறமா கால் பண்றேன். பாய்.
வா போலாம்.
வந்துட்டேன்பா.
டாக்டர் பாத்து.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆயிடுச்சு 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 செல்லக்குட்டி, ஆயிடுச்சுமா.
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல.
இன்ஜெக்ஷன் போட்டாச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ எதுக்குடா செல்லம், எதுக்கு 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 இப்படி அழறீங்க? வலி எல்லாம் சரியா போயிடும். இப்ப வலி குறைஞ்சிருச்சுல்ல? எதுக்குடா செல்லம், அழக்கூடாது அழக்கூடாது, சரியா? வலி எல்லாம் போயிடும். பட்டுக்குட்டியில நீ அழக்கூடாது.
அ அக்கா. அ
அர்ச்சனா, என்னாச்சு?
அ அம்மா, அது நந்தினி அக்காவையும் மோகனையும் பார்த்தேன். இப்பதான் அவங்க இந்த கைனகாலஜிஸ்ட் ரூம்ல இருந்து வெளியில போனாங்க.
நீ அம்மாக்கும் அப்பாக்கும் வேலண்டைன்ஸ் டே பிளான் பண்ணிருக்கியா? வந்தனா அப்பாக்கு இதுல கோவம் வந்துட்டா?
சூர்யா, வேலண்டைன்ஸ் டேங்கிறது ஒரு சாக்குதான். ஆக்சுவலா அப்பா அம்மா மேல கோவமா இருக்காரு. அதனால அவரை வித்தியாசமான முறையில சமாதானப்படுத்தணும். நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். நம்ம எல்லாரும் வெளியே போயிடலாம். அவங்க ரெண்டு பேர் மட்டும் கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும். இன்னொரு விஷயம் தெரியுமா? நாமெல்லாம் எங்க போறதுன்னு பாட்டி தான் என்கிட்ட சொன்னாங்க.
எங்க?
நம்ம ஹோட்டலுக்கு தான். நாம எல்லாரும் சேர்ந்து அங்க டின்னர் சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்கே இந்த ஹோட்டல் போற ஐடியா எனக்கு ஏன் தோணவே இல்ல? அங்க போனா இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாமே.
ம்.
அங்க மியூசிக் இருக்கும், கேம்ஸ் இருக்கும், பசங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, நாமளும் சேர்ந்து உட்கார்ந்து டின்னர் சாப்பிடலாம்ல.
ஆ. ம்.
என்ன, அவங்க டாக்டர் பார்க்க வந்திருந்தாங்களா?
ஆமாங்கக்கா, அர்ச்சனாவே அவங்க ரெண்டு பேரையும் பாத்திருக்கா. அவங்கள கூப்பிடுறதுக்கு முன்னாடி வேகமா அவங்களே கிளம்பி போயிட்டாங்க.
பாத்தியா, என்கிட்டயே அவ மறைச்சிருக்கா.
ஆரம்பத்துல அப்படிதான் இருப்பாங்க. ஆனா விஷயம் கன்ஃபார்ம் ஆன உடனே அவ முதல்ல உங்களுக்கு தான் போன் பண்ண போறா பாருங்களேன்.
பேர் வைக்கிற விழாவுக்கு வரட்டும், நான் அவகிட்டயே கேட்டுடுறேன். ஆண்டவன் புண்ணியத்துல நந்தினிக்கு சீக்கிரம் குழந்தை பிறந்துடணும்.
அப்புறம் அக்கா, ஒரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா? வீட்ல ஒரு குழந்தை பிறந்த உடனே எல்லா பக்கத்துல இருந்து நல்ல செய்தியா வருது.
கடவுளே, உனக்கு கோடி கோடி நன்றிப்பா.
போதுமா வந்தனா?
அப்பாக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு தடவை நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க. அதனால இன்னைக்கு அப்பாக்கு பிடிச்ச மாதிரி நீங்க அலங்காரம் பண்ணிக்கணும்.
என்ன பசங்களும் நீங்க நினைச்சதை அப்படியே நடத்திடுறீங்க.
அப்புறம் ஒரு விஷயம் மறந்துட்டேன்.
ம், இந்த அழகான ரோஜா பூ.
இது வேண்டாம் வந்தனா, இத தலையில என்னால வச்சுக்க முடியாது. முந்தானிய தலையில போட்டா இது தெரியவும் தெரியாது.
இது ஒண்ணும் உங்களுக்கு இல்ல. இந்த பூவை நீங்க அப்பா கிட்ட கொடுக்க போறீங்க.
என்ன?
ம்.
இல்ல வந்தனா, என்னால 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 பூவெல்லாம் கொடுக்க முடியாது. நீ ஒண்ணு பண்ணு, இத ராகுல் கிட்ட கொடு, அவன் கொடுப்பான்.
அம்மா, இன்னைக்காவது நீங்க கொடுங்களேன். நீங்க இதை அவருக்கு கொடுத்ததான் ஆகணும்.
இல்ல வந்தனா.
மா ப்ளீஸ்.
ராதிகா,
ம்.
அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் வந்தனாதாம்மா.
ஏம்மா இதுல விசித்திரம் என்ன இருக்கு? அதுவும் இல்லாம வயசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? எவ்வளவு அழகான நாட்களை ரெண்டு பேரும் சேர்ந்து கழிச்சிருப்பீங்க. இன்னைக்கு நீ அவனை சமாதானப்படுத்து. ஏன்னா வயசாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மாதிரி நேரத்துல நமக்கு எவ்வளவு சந்தர்ப்பம் கிடைச்சும் நம்ம தவற விட்டுட்டோமேன்னு ஏன் அந்த மாதிரி இருந்தோன்னு வருத்தப்படுவீங்க. நீ ரொம்ப கொடுத்து வச்சவ ராதிகா. குழந்தைங்க உன்னை பத்தி எவ்வளவு யோசிக்கிறாங்க பாரு.
பாட்டி, அப்பா ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டாரு.
ம்,
நாமளும் கிளம்புவோமா?
நாம நாம எல்லாரும் எங்கேயாவது வெளியில போக போறோமா?
நீ இல்ல, நாங்க எல்லாரும் போறோம் ஹோட்டலுக்கு. நீ விஸ்வநாதன் கூட வீட்டுலதான் இருக்கணும்.
என்ன, நாங்க மட்டும் வீட்ல எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? வேண்டாம்.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே விட்டுட்டு போறோம்.
ம்.
இல்ல இல்ல வந்தனா, அம்மா, நான் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி தனியா வீட்ல இருந்ததே இல்ல. வந்தனா, உன்ன நீ என்கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லவே இல்ல?
ராதிகா, தயவு செஞ்சு இதுக்காகவாவது கவலைப்படாம இரு. இன்னைக்கு சந்தோஷமான நாள்.
அம்மா,
ஆ பாட்டி, நேரமாயிடுச்சு. அம்மா, இந்த பூவை நீங்க கையிலேயே வச்சுக்கோங்க. நாங்க போறோம்.
ஆ, அப்புறம் ராதிகா, நாங்க வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
வந்தனா,
ம்.
அம்மா அம்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரேஷஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அப்புறம் வீக்கம் கூட இல்லம்மா. டாக்டர் சொன்ன உடனே நான் ரொம்ப பயந்துட்டேம்மா. நல்ல வேளை இப்ப பரவாயில்ல. ஆனா ராத்திரி முழுக்க நல்லா பாத்துக்கணும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஒண்ணும் இல்ல.
குழந்தையோட உடம்ப பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஏன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா?
இல்ல இல்ல, இன்னைக்கு இன்ஜெக்ஷன் போட்டோம்ல, அதான்.
இஞ்சு நான் மறந்தே போயிட்டேன். ஒரு மணிக்கு குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போடணும்ல.
ஆ, உனக்காக அர்ச்சனா காத்துக்கிட்டே இருந்தா. நான் அர்ச்சனா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், ஆபீஸ்ல ஒருவேளை வேலையில பிஸியா இருப்பான்னு. நான் சொன்ன மாதிரியே நீ பிஸியா தான் இருந்திருக்க. அர்ச்சனா வேற மொத தடவையா குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனால நீ கூட துணைக்கு போனா உதவியா இருக்கணும்னு நினைச்சேன். தனியா போனா பயந்துருவால்ல.
என்னோட பேர குழந்தைக்கு இன்னைக்கு முத தடவையா இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஆனா பாரு, இப்ப வரைக்கும் நல்லாதான் இருக்கான். கார்த்திக், நீ ஏன் லேட்டா ஆபீஸ்ல இருந்து வந்திருக்க? டயர்டா இருப்ப. கை கால் கழுவிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
Archana, I am so sorry. Actually office போன உடனே ஆபீஸ் வேலையில ரொம்ப மூழ்கிட்டேன். மீட்டிங் வேற இருந்தது. இந்த விஷயத்தை நான் எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. குழந்தைக்கு இன்னைக்கு முதல் இன்ஜெக்ஷன், ஆனா நான் மிஸ் பண்ணிட்டேன். நீ தனியா போய் அங்க நிக்க வேண்டியதாயிடுச்சுல, ரொம்ப பயந்துட்டியா அர்ச்சனா? நான் எப்படி மறந்தேன்னே தெரியல. I am so sorry.
அந்த நேரத்துல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. நீங்க ஒண்ணு வேணும்னே வராம இல்லல்ல. முதல் இன்ஜெக்ஷன் போடும்போது நீங்க இல்ல, ரொம்ப பிஸியா இருந்தீங்க, ஆபீஸ் வேலையா இருந்தீங்க. நீங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நல்லா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. நாங்க ரெண்டு பேரும் கீழே போறோம். போலாமா? ம்.
அர்ச்சனா, நான் எப்படி மறந்தேன்? அர்ச்சனா ரொம்ப வருத்தப்படுறா. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியல. பரவாயில்ல, ராத்திரி சர்ப்ரைஸ் கொடுக்கும்போது சமாதானம் ஆயிடுவா.